கேரளாவில் பாலியல் துன்புறுத்தல்னால அதிர்ச்சியை ஏற்படுத்தின ஒரு வழக்கில் ஒரு பிரபலமான நடிகை வந்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இந்த வழக்கானது, அதாவது இந்த பாலியல் வழக்கானது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதை தொடர்ந்து மொத்தமாக வந்து ஒரு எட்டு ஒம்பது பேரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அதில் ஆறு நபர்கள் வந்து முக்கியமான குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. சுனில் அப்படிங்கிறவர் வந்து அதனுடைய மெயினான குற்றவாளி. அதாவது அந்த நடிகைக்கு வந்து உதவியாளராகவும் கார் டிரைவராகவும் அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அவர் தான் ஏ ஒன் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருந்தார். இதை தொடர்ந்து நடிகர் திலீப் அவர்கள் வந்து அக்யூஸ் நம்பர் எயிட், அதாவது எட்டாவது மெயின் குற்றவாளியாக வந்து கைது செய்யப்பட்டிருந்தாரு. ஸோ இப்போ வந்து இன்னைக்கு அவருக்கு வந்து போதிய ஆதாரங்கள் இல்லை, ஸோ இவர் வந்து குற்றம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நிரூபிக்கப்படலை அப்படிங்கிறதுனால இவரை நாங்கள் வெளியே விடுறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தரப்புல, அதாவது கேரளாவுடைய எர்ணாகுளம் நீதிமன்றம் தரப்புல இருந்து ஒரு விஷயம் வெளியாகிருக்கு. இப்போ வெளியே வந்த திலீப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதுக்காக ஏன் வந்து நான் இவ்வளோ சஃபர் ஆகணும், எனக்கு எவ்வளோ பெரிய அவப்பெயர் இது, ஸோ இந்த விஷயத்துலேருந்து நான் வெளியே வந்தாலும் இப்போ நீங்கள் வந்து குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னை வெளியே விட்டுட்டாலும் இதுக்கப்புறமா நான் பட வாய்ப்புகளோ சரி இல்லை மற்ற விஷயங்களோ சரி இயல்பாக என்னால் பண்ணவே முடியாது, என்னுடைய கெரியருக்கு ஒரு பெரிய அடியாக தான் இதை நான் பார்க்குறேன், ஸோ இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.